ஜெர்மனியில் சில மோசடிக்காரர்கள் பழுது பார்க்கும் தொழிலாளர்களைப் போல நடித்து வயதானவர்களை ஏமாற்றி வருகின்றனர். அவர்கள் நேரடியாக வீட்டு வாசலுக்கே வந்து வீட்டில் கூரை அல்லது வடிகால் பழுது பார்க்கும் வேலைகள் இருப்பதாக கூறுகின்றனர். இதனால் வீட்டில் இருப்பவர்கள் பெரும்பாலும் பயத்தில் பழுது பார்க்கும் வேலைக்கு ஒப்புக்கொள்கின்றனர். பின்னர் மோசடி செய்பவர்கள் மோசமாக செயற்பட அல்லது செய்யப்படாத வேலைக்கு ஆயிரக்கணக்கான யூரோக்களை வசூலிக்கின்றனர். பல மோசடி செய்பவர்கள் ஒரு தொலைபேசி எண்ணை மட்டுமே கொடுக்கின்றனர். இது உண்மையான ஒரு நிறுவனம் அல்ல. மேலும் உடனடியாக பணத்தை செலுத்துமாறு அவர்கள் அழுத்தம் கொடுக்கின்றனர். பணத்தை பெற்ற பிறகு அவர்கள் காணாமல் போய்விடுகின்றனர். சிலர் வீட்டின் சில பகுதிகளை சேதப்படுத்தவும் செய்கின்றனர். இதனால் பிரச்சினை இன்னும் மோசமாகிறது. மைன்ஸில் போலி தொழிலாளர்கள் ஒரு வீட்டு உரிமையாளரிடம் அவரது கூரை ஆபத்தானது என கூறி பதினாறாயிரம் யூரோக்களை வசூலித்துள்ளனர். அவர்களின் வேலையும் மோசமாக இருந்துள்ளது. வேலையின் முடிவில் கூரையின் நிலை மோசமடைந்தே உள்ளது. ஒரு உண்மையான நிறுவனம் பின்னர் இதற்கு ஐயாயிரம் முதல் ஏழாயிரம் யூரோ வரை மட்டுமே செலவாகி இருக்க வேண்டும் என்று கூறுகிறது. இந்த நிலையில் இவ்வாறான மோசடிகள் ஜெர்மன் முழுவதும் நடப்பதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பழுது பார்ப்பு சேவை வழங்க வீட்டு வாசலுக்கு வரும் எவரையும் நம்ப வேண்டாம் என்று மக்களை அவர்கள் அறிவுறுத்துகின்றனர். உண்மையான வர்த்தகர்கள் பொதுவாக இந்த வழியில் சேவைகளை வழங்குவதில்லை. எதையும் ஒப்புக்கொள்வதற்கு முன்பு எப்போதும் அதிகாரப்பூர்வ நிறுவனங்களை சரிபார்ப்பது நல்லது என அறிவுறுத்தப்படுகிறது.